வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். வளைகாப்பில் நடந்த சம்பவத்தை நினைத்து அழுது கொண்டு ஒரு ஓரமாக சுஜியை கையில் வைத்து கொண்டு நின்றாள் சுபா. அவள் நிற்கும் இடத்தை தேடி வந்தான் சஞ்சய். சுபா, இங்கே என்ன பண்ற? சாப்பிடலையா என்றான். இல்லைங்க, சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா என்றாள் சுபா. இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். எல்லாரும் அங்கே இருக்காங்க, உன்னைய மட்டும் காணோம், அதான் எங்கே இருக்கேன்னு தேடி வந்தேன் என்றான் சஞ்சய். இதோ பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து கூட்டிட்டு போலான்னு இருக்கேன் என்றாள் சுபா. அவ சாப்பிட்டுப்பா, பட்டு இங்கே வா என்று சுஜியை அழைத்து கொண்டு ராஜியிடம் சென்றான் சஞ்சய். ராஜி, கொஞ்ச நேரம் சுஜியை பார்த்துக்கோங்க, நான் சுபா கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்லி சுஜியை அவளிடம் ஒப்படைத்துவிட்டு மறுபடியும் சுபாவிடம் சென்றான். ஏங்க குழந்தைய கூட்டிட்டு போனீங்க, யார்கிட்ட கொண்டு போய் விட்டீங்க? நீங்க வந்துட்டீங்க, அவ யார் கூட இருக்கா என்றாள் சுபா. அவளை பத்திரமா தான் ராஜிக்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அதான். சுபா, மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி பேசுகிறேன்னு என்னைய தப்பாக நினச்சிக்காத. எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் இதை பற்றி உன்கிட்ட பேசுகிறேன். எனக்காக நீ ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்கிறேன்னு எனக்கு தோணுது என்றான் அவன். ஏன் அப்படி சொல்கிறீங்க? நான் என்ன பண்ணினேன் உங்களுக்காக என்றாள் அவள். நீ ரொம்ப ஈஸியாக கேட்டுட்ட சுபா, ஆனால் அந்த இடத்துல இருக்க எனக்கு தான் அதோட வழி தெரியும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி ஒரு அம்மா எந்த விதமான சடங்கையுமே நீ செய்யக்கூடாதுன்னு அனுப்பி விட்டாங்களே, அப்போது உன் மனசுப்பட்ட பாட்டை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் இப்போ என்ன சொல்ல வரீங்க என்றாள் சுபா. அது வந்து உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு காலம் பூரா இதே தண்டனை தானே. நீ சொன்னிய அந்த ஒரு வார்த்தை, அது என் மனசை ரொம்ப காயப்படுத்திடுச்சு. அதனால தான் இதை பற்றி உன்கிட்ட பேசுகிறேன். இப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு தேவைதானா? சுஜியை நினச்சி ஓ வாழ்க்கையை கெடுத்துக்காத. அவளை எப்படியாவது நான் மனசை மாற்றிடுவேன். அவளுக்காக ஏன் ஓ வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கணும்? இந்த அவமானத்தை காலம் முழுவதும் நீயே தாங்கணும். எங்களுக்காக நீயே உன் வாழ்க்கையை அழிச்சுக்கணும். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல சுபா. கல்யாணத்தை பற்றி இன்னும் எந்த முடிவையும் நம்ம எடுக்கலையே. அதனால் நீ இன்னும் யோசி. உனக்காக ஒருத்தனை தேடி உனக்கு பிடிச்ச மாதிரி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் சுபா என்றான் அவன். என்னங்க என்ன வார்த்தை பேசுறீங்க? நீங்க பேசுறது எனக்கு ரொம்ப அபத்தமா இருக்கு. நான் என்ன பொம்மையா? என் அப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அவரை மறுத்து ஒரு வார்த்தை கூட பேசாம வாயை மூடிக்கிட்டு கட்டிட்டு போனேன். அவன் என்னைய படுத்தாத சித்திரவதையெல்லாம் படுத்தி ரோட்ல நிக்க வச்சான், அசிங்கப்படுத்தினான். அவன்கிட்ட இருந்து காப்பாத்தி நீங்க என்னைய கூட்டிட்டு வந்தீங்க. உங்க குழந்தைக்காக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு நீங்களே இவ்வளவு தூரம் ஆசையை கட்டிட்டு அந்த பச்சை குழந்தைக்கு நான் தான் அவன் அம்மான்னு நம்பிக்கையை கொடுத்துட்டு இப்போ வேற ஒருத்தனை கட்டிக்கோ, என்னால் உனக்கு சுகம் தர முடியாதுன்னு சொல்றீங்க. நான் என்ன சுகத்துக்காகவா உங்களை கட்டிக்கிறேன்னு சொன்னேன்? நீங்கள் என் புருஷங்கிற அந்த ஒரு உரிமை மட்டும் போதுங்க, காலம் பூரா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவேன். எனக்கும் மனசு இருக்கு, நானும் பெண் தானே.
எனக்கும் ஆசை பாசமெல்லாம் இருக்காதா? ஆளுக்காளு என்னை வச்சு விளையாடுறீங்க. எப்படி என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொன்னீங்க? டக்கு டக்குன்னு முடிவை மாற்றிக்க நான் என்ன பொண்ணா இல்லை பொம்மையா? நான் உங்களை ஏற்கனவே கணவனா நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லதோ கெட்டதோ என் வாழ்க்கை உங்கள் கூட தான், அதை நான் முடிவு பண்ணிட்டேன். சுஜிக்கு நான் அம்மா தானே? நான் சுமந்து பெற்றுக்கிட்டாதான் நான் அம்மாவா? நான் பெற்றுக்கலைன்னா கூட அவன் என் குழந்தை தானே? என்னைய எப்படி மலடின்னு சொல்லுவாங்க? புரியாதவங்க பேசுறதுக்காக நீங்கள் படித்தவங்க, நீங்களும் இப்படி பேசலாமா என்றாள் சுபா. ஐயோ சுபா, வார்த்தைகளால் கொள்ளாத. நீ என்னைய தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. நான் எனக்காக பேசலை, உனக்காக தான் பேசுகிறேன். என்னால் உன் வாழ்க்கை கெடுதேங்கிற ஒரு பரிதவிப்பில் தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். காலத்துக்கும் எந்த தப்பும் செய்யாமல் பழி சொல்ல மட்டும் நீ ஏற்றுக்கிட்டு வாழணுமேங்கிற பயம்தான் எனக்கு என்றான் சஞ்சய். எதுங்க எனக்காக பேசுறது? நீங்கள் தான் புருஷன்னு நினைச்சு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். என்னைய போய் உங்களை மறந்துட்டு இன்னொரு வாழ்க்கைக்குள்ளே போயிடுன்னு சொல்கிறீங்க. சாரி சுபா, எனக்கு வேற வழி தெரியல. நீ பட்ட கஷ்டத்தை என்னால் தாங்கிக்க முடியலை. இந்த கஷ்டத்தை நீ காலத்துக்கும் அனுபவிக்கணும்னு நினைச்சாலே என் மனசெல்லாம் தவிக்குது. என்னை என்னதான் பண்ண சொல்ற? நான் வாழ்ந்த வாழ்க்கையை நினைப்பேனா இல்லை உன்னை பற்றி யோசிப்பேனா சொல்லு. இன்னும் நமக்குள்ள எந்த சம்பிரதாயமும் ஆரம்பிக்கலையே, அதனால தான் உங்ககிட்ட இதை பற்றி பேசலான்னு நினைச்சேன் என்றான் சஞ்சய். ஏன் இவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்க? எனக்காக இவ்வளவு பேசுறீங்க? என்னோட வாழ முடியாது, என் கூட சேர்ந்து இல்லறத்தை நடத்தக்கூடாதுன்னு நீங்களா தானே உங்கள் மனசுக்கு கட்டுப்பாடு போட்டு வச்சிருக்கீங்க. அதை தகர்த்து எறிஞ்சிட்டு என் கூட நீங்கள் வாழலாமே, சகஜமாக என்னை ஏற்றுக்கலாமே. அதுக்கு உங்கள் மனசு இடம் கொடுக்காதா? அப்படி நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? கொஞ்சம் அப்படி யோசிச்சு பாருங்க. உங்க பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், என் பிரச்சனையும் தீர்ந்துடும் என்றாள் சுபா. பதில் எதுவும் பேசவில்லை சஞ்சய். அமைதியாக திகைத்து போய் நின்றான். இதற்கு மேல் சுபாவிடம் பேசி எந்த பலனும் இல்லை என்பதை அவன் உணர்ந்து விட்டான். நான் தான் என் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டான். சுபா அந்த இடத்தை விட்டு சுஜியிடம் சென்றாள். யமுனா வளைகாப்பு சடங்கெல்லாம் முடிந்ததும் மேடையை விட்டு இறங்கி ரோஜா, ராஜி, சுபா மூன்று பேரையும் போய் பார்த்தாள். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கும் அந்த பொம்பளைய யாருன்னே தெரியாது. அவள் அப்படி பேசுவான்னு நான் எதிர்பார்க்கல. உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி ரொம்ப பேசிட்டா. என்னால் தானே உங்களுக்கு இந்த அசிங்கம் எல்லாம். ஆனால் நான் தான் உங்களுக்கு ஒரு உதாரணம். இதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்னையும் இப்படித்தான் எந்த விசேஷத்துலையும் சேர்த்துக்க மாட்டாங்க, எந்த சடங்கையும் என்னை செய்ய விட மாட்டாங்க. மல்லடிங்கிற பேரை சொல்லி என்னை ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தகர்த்தெறிகிற மாதிரி இன்னைக்கு எனக்கு ஒரு நல்லது நடக்கலையா, அதே மாதிரி நல்லதெல்லாம் உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் எல்லாம் கவலைப்படாதீங்கடி. அந்த பொம்பளை பேசினதுக்காக மறுபடியும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றாள் யமுனா.
ஐயோ அக்கா, யாரோ பண்ணின தப்புக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ஏன் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க என்றாள் ராஜி. இல்லை ராஜி, என் தங்கச்சியை பார்த்து என்ன வார்த்தை பேசிட்டா, எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. இதெல்லாம் மனோஜ் தம்பிக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாரு? இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கும். நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கு. எவ்வளவு சந்தோஷமா அந்த வளைகாப்புக்கு எல்லாரும் வந்தாங்க, கஷ்டத்தோட தான் திரும்பி போகிற மாதிரி ஆயிருக்கும். அந்த பொம்பளை யாருன்னே எங்களுக்கு தெரியலை, நாங்கள் கூப்பிடவே இல்லை. அவளுக்கு எப்படி நம்மளை பற்றி தெரியும்னு கூட எங்களுக்கு தெரியலை என்று வருந்தினாள் யமுனா. இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது தர்மராஜ் வந்தார். என்னம்மா யமுனா, சீமந்தம் பண்ணின பொண்ணு இங்கே வந்து நிற்கிற, என்ன எதுவும் பிரச்சனையா? ஏன் எல்லார் முகமும் வாடி போயிருக்கு என்றார் அவர். ஒண்ணுமில்ல மாமா, சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் என்றாள் ரோஜா. சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்தது சாப்பாடு என்றார் அவர். இன்னும் யாரும் சாப்பிடல மாமா, இனிமே தான் சாப்பிடணும் என்றாள் அவள். சரி சரி சாப்பிடுங்க, நான் இப்போதான் சாப்பிட்டு வந்தேன். ஆமா எங்கே மருது என்றார் தர்மராஜ். இங்கே தான் மாமா, முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க என்றாள் ரோஜா. சரி, நான் அவனை போய் கூட்டிட்டு வரேன், நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றார் தர்மராஜ். மனோஜ் ரோஜாவை அழைத்தான். என்னடி ஒரு மாதிரி டல்லா இருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனை? நீ இப்படி நடந்துக்கிற ஆள் இல்லையே, சந்தோஷமா தானே வந்த, இப்போ என்னாச்சு? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி, யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா என்றான் மனோஜ். குழந்தை இல்லைங்கிறதுனால என்னைய வளையல் போடக்கூடாதுன்னு ஒரு அம்மா என்னைய பார்த்து சொல்லிட்டாங்க. எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சி பயந்தேனோ அதெல்லாம் இப்போ எனக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு தான். இங்கே யார் நம்மளை தப்பு சொல்ல போகிறாங்க, நம்ம அக்கா தானேன்னு நினச்சி வந்தேன். ஆனால் யாருன்னே தெரியாத ஒரு பொம்பளை எங்கள் 3 பேரையுமே தப்பாக பேசிட்டாங்க. தாங்கவே முடியல தான், மனசு விட்டு அழணும் போல இருக்குது. இங்கிருந்து அழுதா எல்லாருக்கும் சங்கடமாயிடும், அதனால தான் அழக்கூட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றாள் ரோஜா. மனோஜுக்கு கோபம் தலைக்கேறியது. யாரு ரோஜா அந்த பொம்பளை உன்னைய பார்த்து இப்படி தப்பா பேசினது? யாருன்னு ஆளை மட்டும் காமி, அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்றான் மனோஜ். அத்தான், அந்த பொம்பளைய யமுனாக்கா ஏற்கனவே திட்டி அனுப்பிட்டாங்க, நீங்க வேற புதுசா ஏதாவது பிரச்சனை பண்ணாதீங்க, விடுங்க, நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், இதை பத்தி இங்கே பேச வேண்டாம் என்றாள் ரோஜா. சரி சரி, நீ இப்படி இருக்கிறத பார்த்து எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குடி, கண்ணத்தோட கூடிய சீக்கிரம் உனக்கு இது மாதிரி சீமந்தம் நடக்கும். நம்ம இதே மாதிரி கிராண்டாக பண்ணி அந்த பொம்பளை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வருவோம், ஒன்றும் கவலைப்படாத சரியா? இப்போ வா சாப்பிடலாம் என்று ரோஜாவை அழைத்தான் மனோஜ்.
இன்னும் ராஜியும் சுபாவும் கூட சாப்பிடலைங்க, அவங்களையும் கூப்பிடுறேன், நீங்கள் போங்க என்று சொல்லிவிட்டு சரவணனை விட்டு ராஜியை அழைத்து வர சொன்னாள் ரோஜா. சரவணன் ராஜியை போய் சாப்பிட கூப்பிட்டான். எனக்கு பசிக்கலை, நீங்கள் போய் சாப்பிடுங்க, கிளம்பலாம் என்றாள் அவள். என்னடி சாயங்காலம் தான் வருவேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வீட்டில் கிளம்பும் போதே சொன்னேன், இப்போ உடனே கிளம்பலான்னு சொல்கிற, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? உன் முகமே சரியில்லையே, யார் முகமும் சரியில்லை என்று கேட்டான் சரவணன். அங்கு நடந்த விவரங்களை ராஜி அவனிடம் விவரமாக சொன்னாள். அப்படியா உன்னை பேசிட்டாங்க? சரி விடு, அவங்களுக்கு என்ன தெரியும் நம்மளை பற்றி, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, அதுக்கெல்லாம் செவிசாய்த்தால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. நமக்கு குழந்தை இருக்கா இல்லையா, பிறக்குமா பிறக்காதாங்கிற கவலையெல்லாம் நமக்கு தான் இருக்கும், வேற யாருக்கு நம்மளை விட கவலை இருக்கும்? கண்டவங்க பேசுகிறத நினச்சி நீ கவலைப்படாத, வா சாப்பிடலாம் என்று மனதுக்கு ஆறுதலாக சரவணன் சற்று பேசினாலும் ராஜிக்கும் அதுதான் சரி என்று பட்டது. நம்ம கஷ்டத்தில் கஷ்டப்பட போகிறது நம்மளை தவிர வேற யாரு என்று அவளும் நினைத்து கொண்டாள். அனைவரும் சாப்பிட சென்றார்கள். சந்தோஷமா சாப்பிட்டார்களோ இல்லையோ, ஆனால் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். தர்மராஜ் மறுபடியும் அங்கு வந்தார். ரோஜா, நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளேயும் யமுனாவை இங்கிருந்து அனுப்பி வச்சிடலாம். அனுப்பிட்டு எல்லாரும் போயிட வேண்டாமா, நம்ம இருந்து சுபாவுக்கும் சஞ்சய்க்கும் பேசி முடிச்சிடலாம் என்றார் அவர். அப்படியா மாமா, சரி என்றாள் அவள். என்னம்மா இந்த விஷயத்துல நீ தான் எல்லாரோடவும் ஆக்டிவா இருந்த, இப்போ ரொம்ப டல்லா இருக்க, என்ன ஆச்சு என்றார் தர்மராஜ். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, காலையிலேருந்து ஒரே வேலையாக இருக்குல்ல, அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, பேசிடலாம் மாமா, நான் சஞ்சய் கிட்டையும் சுபா கிட்டையும் சொல்லி அழைச்சிட்டு வரேன் என்றாள் ரோஜா. ஆமாம்மா, எல்லார்கிட்டையும் சொல்லிடு, இன்னைக்கே உட்காந்து நாள் குறிச்சிடலாம் என்றார் தர்மராஜ். சரிங்க மாமா, ஃபஸ்ட்டு அக்காவை அனுப்பி வச்சிடுவோம், அப்புறம் இதை பற்றி பேசலாம் என்று சொல்லிவிட்டு யமுனாவை அங்கிருந்து அனுப்பி வைத்தார்கள். யமுனாவும் வீராவும் மட்டுமே அங்கிருந்து சென்றார்கள். சஞ்சயிடம் சென்ற மனோஜ், டேய் வாடா, உனக்கு கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க என்றான் அவன். மச்சான், இவ்வளவு அவசரமா இதை செய்யணுமா என்றான் சஞ்சய். என்னடா முட்டாள் மாதிரி பேசுற, இதெல்லாம் பேசி முடிவெடுக்கிறது இன்னைக்கு தானே தான் ஏற்கனவே பேசியிருக்கோமே, அப்புறம் என்ன இன்னைக்கானே கேட்குற என்றான் மனோஜ். இல்லை, இங்கே நடந்த விஷயம் என்னன்னு உனக்கு தெரியுமா என்றான் சஞ்சய். எல்லாம் கேள்விப்பட்டேன், ரோஜா சொன்னா. அதுக்கும் இப்போ கல்யாணம் பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம்? அவங்களே மறந்துட்டாங்க, நீ ஏன் அதை ஞாபகப்படுத்த பார்க்குற என்றான் மனோஜ். மச்சான், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. நான் உன்கிட்ட ஆல்ரெடி சொன்னது தான், என் முதல் மனைவியை என்னால் மறக்க முடியலை. அப்படி இருக்கும்போது என்னால் சுபா கூட சேர்ந்து வாழ முடியுமான்னு உறுதியாக கூட சொல்ல முடியலை என்றான் சஞ்சய்.
என்னால் ஏன் அவ மலடிங்கிற பட்டத்தை சுமக்கணும்? அதனால தான் எனக்கு ஒரு யோசனை. அவளுக்கு வேற நல்ல வரனா அவளை மட்டும் நேசிக்கிற மாதிரி ஒரு பையனை பார்த்தா என்ன என்றான் சஞ்சய். நீ படித்த முட்டாளாடா. அவ மனசுல ஆசையை வளர்த்துட்டு குழந்தைக்கு அவ தான் அம்மானும் ஆசையை வளர்த்துட்டு இப்போ ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கிட்டு நீ என்னத்தை சாதிக்க போற? இறந்து போன உன் மனைவிக்காக யோசிக்கிற நீ ஏன் வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் குழந்தைக்காகவும் சுபாக்காகவும் யோசிக்க கூடாது? அவளையே உன் மனைவியா நீ ஏற்றுக்க கூடாது? குழந்தைக்கு அம்மாவா அவளை ஏற்றுக்கலான்னு நினைச்ச உனக்கு ஏன் உன் மனைவியா மட்டும் அவளை வச்சு பார்க்க முடியல? அவ உனக்காக என்னென்ன விஷயங்களை மாத்திக்கிட்டு இருக்கா தெரியுமா? எதையெல்லாம் இழக்க தயாராயிட்டா தெரியுமா? அவ மனசை புரிஞ்சுக்கடா. அவளும் பொண்ணுதான், அவளுக்கும் 1000 ஆசைகள் இருக்கும். அவ என்னதான் குழந்தைக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாலும் உன் மேல அவளுக்கு காதல் வந்து ரொம்ப நாளாச்சு. அதை அவளால் வெளிப்படையாக உன்கிட்ட சொல்ல முடியல, அவ்வளவுதான். அந்த பொண்ணு பாவண்டா, கிராமத்து பொண்ணு, வாழ்க்கையை இழந்து வந்து நிற்கதியா நின்னவளுக்கு ஒரு நிழல் கிடைச்ச மாதிரி நீ அவ வாழ்க்கையில கிடைச்சதை நினைச்சு அவ எவ்வளவு சந்தோஷப்படுறா தெரியுமா? பெண் பாவம் பொல்லாததுடா. அவளை ஏத்துக்கோ, மனசார ஏத்துக்கோ. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், நீயும் குழந்தையும் சந்தோஷமா இருப்பீங்க. இதெல்லாம் பார்த்து உன் முதன் மனைவி சந்தோஷம்தான் படுவாங்க. அவங்க ஆத்மாவும் அப்போதான் சாந்தி அடையும். இல்லைன்னா உன்னையும் குழந்தையும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டோமேங்கிற குற்ற உணர்ச்சியிலேயே அவங்க ஆத்மா சாந்தி அடையாம தான் இருந்திருக்கும். இதுக்கு மேலே உனக்கும் உன்கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியல மச்சான், நீயே புரிஞ்சுக்கோடா. இப்போ வாடா மச்சான், அப்பா உன்னைய கூட்டிட்டு வர சொன்னாரு என்று மனோஜ் சொல்ல மறுபடியும் சஞ்சய் யோசிக்க ஆரம்பித்து விட்டான். சஞ்சயின் மனநிலை குழப்பத்திலிருந்து மேலுமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.